அங்க ஒரு கார் வேற வருதா? ட்ரம் செட் ஒரு தடவை போய் பார்த்துட்டு வரலாமா? ஆ
யாருமே லைக் பண்ணல. நான்
அங்க போலாம்.
லைக் இல்லையா?
லைவ் வருது.
லைக் லைக்
லைக் என்ன காட்டல.
இப்போ வந்து பாருங்க.
இங்க ஒரு கேங் பாரு.
இப்போ வந்து பாருங்க.
ஒரு லைக்
யாரும் போடல, நான் போட்டு.
வாங்க ஆடலாம். லைவ் எடுத்துக்கிட்டு இருக்கேன், லைவ்.
என்ன ப்ரோ? என்ன ப்ரோ இப்படியாவது ப்ரோ?
எங்கப்பா அந்த மால் இழுத்து போயிட்டாங்க.
போயிட்டாங்க.
அதான் பாருங்க ப்ரோ, போயிட்டாங்க.
ஏன் இவ்வளவு தூரம் போயிட்டாங்க சார்?
தெரியல.
நம்ம இங்க அங்க போய் பார்த்துட்டு வந்துடலாம். பென்சா போலீஸா? இங்க பாரு, இங்க பாரு. பாத்தியா?
ஆமா.
ஆ, அடுத்தது ஒண்ணு போடு.
லைவா டிலுக்குடின்னா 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 ப்ரோ.
ஆ
எங்க நம்ம பையன் ஏய் சிக்ஸிகா
வெஸ்டர்ன் வெஸ்டர்ன் பாருங்க.
ஆ ஓகே மாப்பிள்ள.
ஜோனா அனுப்பிச்சுடுங்க.
ஆ லைவ் போயிட்டு இருக்கு.
எப்படி சொல்ல மாட்டேன்.
அந்த பையன் தானே வார்த்தை விட்டா கபடி மேட்ச்ல இப்போ கோலியை தேவையில்ல லூஸ் ஆகணும் இருந்துச்சு.
அது இன்னொரு பையன் கண்ணு.
இது இந்த பையன் தான்
ஏன்னா அதை இழுத்துன்னு போயிட்டாங்க.
ஏன் இவ்வளவு தூரம் வந்துட்டாங்க?
விளையாட்டு போட்டி நடக்கும்போது.
ஏ காரு அங்க யாரு ஆடுறா? அங்க போய் ஓரம் கட்டுடு ராஜா. இங்க வந்து நின்னுட்டாங்களா? ம் ஆ கண்ணு. ஆ என்ன பாம்பு குட்டி கண்ணு ஓரமா நின்னுங்கப்பா. தம்பி ஓரம் ஓடு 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 ஓடு. இன்னொரு கார் வேற வருது. ஆ மாமா ஆமா காட்டிடு. பொண்ணு வருது, பொண்ணு வருது, பொண்ணு வருது. ஏய் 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 மாப்பிள, இன்னொரு கார் வந்துட்டும்பா. மாப்பிள கார் ஓரம் கட்டிவிடு மாப்பிள. வா மாப்பிள, வா மாப்பிள.
ஐயோ போச்சு. போன உழுவாதாமா நடுவுல மாட்டிக்கிச்சு.
ஆ
ஒண்ணு விளையாட.
அந்த காரை கொஞ்சம் வர்றாங்களா என்னது? அந்த காரு
ஆ, வராங்க.
அங்கேயே அடிக்க மாட்றாங்க, இங்கேயே அடிக்க மாட்றாங்க. என்ன அந்த ட்ரம் செட் இழுத்துட்டு போயிட்டாங்களா?
ஆ, இங்கதான் இருக்கு.
ஆ, இங்க அடிக்காம போயிட்டு இருக்காங்க.
ஆ, கீழே.
எட்டு பண்ணி.